ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றா இரண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? இந்த சாங் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இந்த சாங்கை நம்ம விவசாயிகள் பாடினா எப்படி தெரியுமா பாடுவோம்? ஒன்றா இரண்டா வேலைகள் எல்லாம் செய்யவே ஒரு நாள் போதுமா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. கருத இருக்க ஒரு பக்கம் வண்டி வரப்போகுதுன்னு சொல்கிறாங்கங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓரங்களாக இருக்கலாம் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம முல்லைப்பூ செடியெல்லாம் வெட்டி சீரமைச்சிக்கிட்டு இருக்கோங்க. ஹஸ்பண்ட் ஏற்கனவே வந்து முல்லைப்பூ செடியெல்லாம் வெட்டிட்டாரு. இந்த குச்சியெல்லாம் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். அவ்வளோ கடிமனாக இருக்குங்க. கையில் கொஞ்சம் பட்டுச்சுனாலும் போதுங்க, அவ்வளோ பெரிய காயத்தை உண்டாக்கிடும். அந்த அளவுக்கு வந்து கெட்டியான குச்சியாக இருக்கும். அப்படியே வெட்டினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் காயங்களாட்டியும் அள்ளுனாதாங்க, கொஞ்சம் பச்சையாக இருக்கப்போ அள்ளுனோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் அள்ளிட்டு இருந்தாங்கங்க. ஒரு பக்கம் நம்ம மாடுகள்லாம் கத்திக்கிட்டு இருந்துச்சு. சரி நம்ம இந்த வேலையை முடிச்சுட்டு வரோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வைக்கோலை போட்டுட்டு வந்து பூச்செடியில் உள்ள குச்சியெல்லாம் அள்ளி போட்டோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி பக்கத்து காட்டில் ஓட்டி முடிக்க போகிறாங்க. வந்து இந்த ஓரத்தெல்லாம் அருங்க அப்படின்னு சொல்லவும் அதை அள்ளியும் அள்ளாமையும் சொல்லிட்டு கிடந்துட்டு போகுதுன்ட்டு இங்கே வந்து கருதறுக்க வந்துட்டோங்க ஓரம். நம்ம வந்து கேமரா எடுக்க நம்மளுக்கு யாரும் ஆள் இல்லாதனால ஹஸ்பண்ட் வந்து என்ன கேமரா எடுத்தாங்க. அவர் வேலை செய்கிறத நான் கேமரா எடுக்கிறது. இப்படி தாங்க ஒரு நாள் பொழுதும் ஓடுது. ஓகேங்க, பாய். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. Thanks for வாட்சிங்.